எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். நெல்லையில கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னாடி கவின் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞரை ஆணவ படுகொலை செஞ்சுட்டாங்க அப்படின்ற ஒரு சம்பவம் வந்து சமூக வலைதளங்கள் மற்றும் மீடியாக்கள் மற்றும் தமிழகம் முழுக்க இதை பற்றிய பேச்சுக்கள் தான் பெரும்பகுதி இருந்துட்டே இருக்கு. அந்த சம்பவத்தை வந்து ஹைலைட் பண்ணி சில விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல நடந்துகிட்டே இருக்கு. அப்படி ஒரு விஷயம்தான் வந்து பரிதாபங்கள் சேனல்ல சொசைட்டி பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோல் வீடியோவில் அதை பற்றிய வந்து பார்த்தீங்கன்னா சில கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் வந்து நகைச்சுவையாகவும் வந்து ட்ரோல் மெட்டீரியலாகவும் சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவத்தை பார்த்த சில சாதி வெறி ஊறி போயிருக்கிற இந்த பட்டியல் சமூகத்துக்குள்ள நாங்கெல்லாம் போராளிகள், சாதியை ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு சோசியல் மீடியாவை ஏமாத்திக்கிட்டு பக்கா வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வச்சுக்கிட்டு வெளியே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாதிகள் இல்லடி பாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டோம், சாதி ஒழிப்பு மக்கள் விடு விடுதலை அப்படின்னு பேசிக்கிட்டோம். ஆஹ் சாதின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருந்துச்சு அப்படின்னா வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது எழுதிக்கிட்டு பயோவில் வந்து திரியிற ஒன்னாம் நம்பர் தற்கூரிகள் எல்லாம் அந்த ட்ரோல் கண்டென்ட்ல வந்து வன்னியர் பத்தின எந்த கண்டென்ட்டும் இல்லையாம். அதனால ஒருவேளை அந்த கோபியும் சுதாகரும் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நபர்கள் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களா இருப்பாங்களா அப்படின்ற கேள்வியை முன் வச்சுட்டு அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல வந்து சௌமியா அன்புமணி அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அது என்ன மீட்டப் கூட தெரியல. அந்த மீட்டப்போடைய அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியை பட்டியல் சமூகத்தை சார்ந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு தெரியிற இந்த சோசியல் மீடியா புறம்போக்குகள் எல்லாம் இந்த விஷயத்தை வந்து பண்ணி வச்சிருக்கானுங்க. அந்த விஷயம் நம்ம சமூகத்துடைய சோசியல் மீடியாவில் குறிப்பாக வந்து ஃபேஸ்புக் வலைதளங்கள்ல இருக்கிற ஆஹ் எல்லார்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பரவலாக வந்து அந்த சம்பவம் வந்து பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த சம்பவத்தை நாமும் பார்த்தோம். நமக்கு என்ன மிகப்பெரிய காமெடி என்ன அப்படின்னா, கோபி ஆகட்டும் சரி, சுதாகர் ஆகட்டும் சரி, இவர்கள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே வந்து பாமகவுடைய மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ற அந்த டேகை த பயங்கரமான வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் மெட்டீரியலாக பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா மாற்றம் முன்னேற்றம் மேங்கோமணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ட்ரோல் பண்ண மிக முக்கிய இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா கோபியும் சுதாகரும் இருந்தாங்கன்றதை எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. குறிப்பாக அதையெல்லாம் தாண்டி கோபியோ சுதாகரோ இல்லை அவங்களுடைய டீமை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக தென் தமிழகத்தை சார்ந்தவர்கள் சொல்லுங்களா. அப்படி இருக்கும் பட்சத்துல வட தமிழகத்துல இருக்கிற வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களாகத்தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்றதும் பெரிய தப்பு. அவங்க என்ன கம்யூனிட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்க யாருமே வந்து வித்தவுட் கேர்ல இருக்கும்போது இவர்கள் இந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டை உருவாக்குறான் அப்படின்னா அவன் எவ்வளவு பெரிய சாதிய வெறியோட சாதிய வந்து பார்த்தீங்கன்னா மனநிலையோட இருப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். இவனுங்க தான் வன்னியர்களை பார்த்தோ இல்லை மற்ற சமூகங்களை பார்த்தோ இவர்களெல்லாம் ஜாதி வெறியோட சுத்திட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசுவானுங்க. எவ்வளவு கேவலமான விஷயம். இந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியோடைய விஷயத்தை மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணும்போது கூட கோபியோ சுதாகரையோ வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா விஷயமும் பண்ணலை.
அவங்கள வந்து பெருமளவிற்கு வந்து திட்டுறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்துறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து மிரட்டுறதோ எந்த ஒரு வேலையுமே வந்து வன்னியர்கள் செஞ்சதே கிடையாது. புரியுதுங்களா? அது அவங்களுடைய சட்டையரு, அவங்களுடைய நிலையிலிருந்து அந்த பொலிட்டிக்கல் விஷயத்தை பார்க்கப்படும் பொழுது அது தவறுதலாக தெரியுதோ ஏதோ ஒரு விஷயமோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அந்த விஷயம் செய்யறாங்க. புரியுதுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனிதரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போய் சேருது அப்படின்றது அவங்களுடைய செகண்டரி திங். அதெல்லாம் தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் பயணப்பட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இந்த ஒரு ட்ரோல்ல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரையிலையும் ஏன் வரணும் வன்னியர்கள்? ஆ ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வரணும்? நான் கேட்குறேன். நான் பட்டியல் சமூகத்தை சார்ந்த குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தலித்திய போராளிகள், ம் நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கியிருக்கீங்க? பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஆணோ பெண்ணோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது கொலை உண்டால் இல்லை யாரோல வந்து பார்த்தீங்கன்னா கொலை விட்டாங்க, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பட்டியல் சமூகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொலை நடந்துச்சு அப்படின்னா வாயை திறக்க மாட்டானுங்க. புரியுதுங்களா? பட்டியல் சமூகத்தோட இருக்கிற இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றொரு சமூகத்துடைய பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணாலும் வாயை திறக்க மாட்டாங்க. ஆனா பட்டியல் சமூகத்துடைய இளையோர்களையோ பெண்களையோ மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் யாராவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கு மட்டும் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சாதி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக தெரியும். ஏன்னா பட்டியல் சமூகத்துக்குள்ள இருக்கிற சாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுப்பட்டு இருந்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாதி மாறிய கொலைகள் பண்ணிக்கிட்டாலாம் பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? தலித்திய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சு அந்த பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நவீனா, திலகவதி, சரஸ்வதி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்த சம்பவங்கள், இனி ஏகப்பட்ட சம்பவத்தை சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னாடி வேலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல் சமூகத்துடைய சார்ந்த ஒரு பையன் ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா துடிக்க துடிக்க வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி கொண்டு இருக்கான், மாற்றூர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை. ஆஹ் அப்ப அந்த விஷயத்தை பத்திலாம் எவனுமே ஹைலைட் பண்ணி பேசவே கிடையாது. எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எவனும் கண்ணீர் சிந்தின மாதிரி தெரியலையே. அந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்த இல்லை இளைஞர்களால கொல்லப்பட்டிருக்காங்களே, இப்படியாப்பட்ட விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா போடணும் தானே. ஆணவ படுகொலைக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் வரணும். ஏன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு பேசுறவனோ இல்லை ஆண்ட பரம்பரைன்னு சொல்றவன் மட்டும்தான் இவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொல்றாங்கன்னு சொல்றாங்கல்ல. நீங்கள்லாம் பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்பிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு தெரியுறீங்களே. கேட்டாங்கன்னா உண்மையா காதலிச்சிருப்பான், அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுட்டான். எப்படா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா காதலிச்சு அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா எப்படா கொல்லுவான்? ஆஹ் எப்படி கொல்லுவான்? என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை? வேலூரில் நடந்த இப்ப இந்த கவின் அப்படின்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட சம்பவம் நடந்த அதே டைம்ல தான் இதுலயும் நடந்திருக்கு. அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தலித்திய போராளிகளோ இல்ல சாதி ஒழிப்பு போராளிகளோ இங்க திகாவோ இல்ல திமுகவோ இல்ல எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறக்கல. இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா கோபி சுதாகர் ஆகட்டும் சரி, இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டையரை வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா பேசிட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல இந்த விஷயத்தை நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு கன்சர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பரிதாபங்கள் டீமுக்கு இருக்குல்ல. அதே சமயம் பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை கொல்ற விஷயத்த ட்ரோல் பண்ண முடியுமா? உனக்கு தைரியம் இருக்கா? உனக்கு திறனி இருக்கா? ஆ அதுவும் தவறு தானே. அந்த தவறை சுட்டி காட்டுற இடத்துல நீங்க இருப்பீங்களா? அப்படி சுட்டி காட்டினா நேத்திருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோல் கண்டென்ட்டை பார்த்துட்டு பலர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா சொல்லிட்டு இருக்கானுங்க, அப்பா என்ன ஒரு சட்டையர் தெரியுமா, எவ்வளவு பெரிய தைரியம் தெரியுமா, டெலீட் பண்றது கூட பாத்துடணும் தெரியுமா அப்படின்னு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர்களை விடுற இந்த சாதிய ஒழிப்பு போராளிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு தெரியுற இந்த இவர்கள் எல்லாம் இதே வேலூரில் நடந்த தற்போது நடந்த அந்த பெண்ணுக்காக எத்தனை பேரா வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கீங்க? செஞ்சவன், அதாவது ஒரு டயலாக் வரும் ஒரு படத்துல, குத்தனவன் நண்பனா இருந்தா கூட சொல்லக்கூடாது. அதே போல குத்தனவன் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவனா இருந்தா எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்து பேசவே கூடாது. விழுப்புரம் நவீனா ஆகட்டும் சரி, இல்ல விருதாச்சலம் திலகவதி ஆகட்டும் சரி, இல்ல உளுந்தூர்பேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் சரஸ்வதி ஆகட்டும் சரி, ஏகப்பட்ட பெண்களை நம்ம அடிக்கிட்டே போகலாம். ஆஹ் இப்படி மாற்று சமூகத்துடைய பெண்களாகட்டும் சரி, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டார்களாம் பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களால. அதெல்லாம் எவனும் வாயை திறந்து கூட பேச மாட்டாங்க. அப்படி சிம்பிளா ஒரே நோட்டு, தவறுதாங்க. அது எப்படிங்க தவறுதாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போறீங்க? என் சாதிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கொடூரமான கொலைகளை பண்றானே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டு, ஆஹ் சொல்லு, இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் செய்யாதீங்கடா, இப்படியெல்லாம் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தவறுன்னு எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு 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 நாலு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா பேசுனதை காட்டுங்கடா பார்க்கலாம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? கோபி சுதாகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதிய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கற்பிக்கிற, அவங்க என்ன சாதின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேடுற ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கிடையாது. ஆனா இதெல்லாம் பண்றவன் யாருன்னு பார்த்தா சாதி ஒழிப்பு போராளின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு மக்கள் விடுதலை அப்படின்னு பேசிக்கிட்டு இன்னும் ஏகப்பட்ட ஃபயர்லாம் விடுவானுங்க. பெரியார் தான், இப்படிதான் அப்படிதான், அம்பேத்கர் தான் அப்படின்னு ஏகப்பட்ட கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இவர்களுடைய எந்த சித்தாந்தங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுக்கிறதுல எங்கேயும் வச்சுக்கிறது கிடையாது. புரியுதுங்களா? தெளிவா சொல்லணும் அப்படின்னா குத்தனது தலித்தாவோ பட்டியல் சமூகமாவோ இருந்தா வாயை திறந்து கூட பேசக்கூடாது. புரியுதுங்களா? இங்க வெட்டுப்பட்டவன் பட்டியல் சமூகமாவோ தலித்தாவோ இருந்தா மட்டும்தான் இங்க நியாயமும் பிரச்சனையும் பேசணும் அப்படின்னு இருக்கீங்க தெரியுமா இந்த சாதி ஒழிப்பு போராளிகள். இதனால தான் இங்க தமிழகத்துக்குள்ள பெரும் பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. புரியுதுங்களா? இங்க யாருமே காதலுக்கு எதிரெல்லாம் கிடையாது. நீங்க ஒரு காதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான வந்து பார்த்தீங்கன்னா கற்பிதம் அப்படின்ற பேர்ல இங்க உங்களால பாதிக்கப்படுற விஷயத்தெல்லாம் புறந்தள்ளிட்டு நீங்க பாதிக்கப்படுற விஷயத்த மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசுறீங்க தெரியுமா? அங்கதான் பெரும் பிரச்சனையே வருது. அதனால தான் பல சாதிய போராளிகளும் ஒரு சாதியை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணோட்டத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமா தெரிகிற நபர்கள் கூட சாதிய கண்ணோட்டத்துக்கு வராங்க. புரியுதுங்களா? முதல்ல இந்த கண்ணோட்டத்தை மாத்திக்கிட்டு அப்புறம் சாதிய கண்ணோட்டத்தோட இருக்கிறவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இதெல்லாம் பேசலாம். புரியுதா இல்லையா? இங்க பேசினா பேசிக்கிட்டே போகலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. கோபி சுதாகர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சமூகம்னு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் எந்த நாள்லையும் வந்து கவலைப்படுறது போகிறது கிடையாது. அவங்க வன்னியர்களாக இருக்க வாய்ப்பும் கிடையாது. அப்படி இருந்தாலும் பிரச்சனையும் கிடையாது. புரியுதுங்களா? அவங்க என்னவோ பண்ணிட்டு போட்டோம். புரியுதுங்களா? அவர்கள் பாமகவை பண்ணாத ட்ரோல் கிடையாது. வன்னியர்களாக சில சமயங்களில் ட்ரோலும் பண்ணியிருக்காங்க, எல்லாமும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க எல்லா கட்சிகளையும் எல்லா ஆட்களையுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து சாதாரண ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக இங்கே சாதிகளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குற தன்மை வன்னியர்களுக்கு கிடையாது அப்படின்றத இந்த சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய ஜாதியோட சுத்திட்டு இருக்கிற தலித்திய போராளிகளுக்கு வன்னியர் குல சத்திரிய சமூகத்தின் சார்பாக ஒரு சின்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி மூலமாக ஒரு சில விஷயங்களை சொல்லிக்க தான் கடமைப்பட்டிருக்கிறதுக்காக நாங்கள் பேசியிருக்கோம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.